டெய்லி நைட்டு என்ன டிஃபன் செய்யறதுன்னு பெரிய யோசனையாக இருக்குது. அதனால் இன்றைக்கி மரவள்ளிக்கிழங்கு தோசை தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மரவள்ளிக்கிழங்கு தோலை எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 4 பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, 4 வரமிளகா, 15 மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மரவள்ளிக்கிழங்கு அது கூட சேர்த்துக்கோங்க. அதையும் கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு 1 கப் ரவை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, அரை சொம்பு தண்ணி விட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த தோசைக்கு மேட்சாக காரசாரமான ஒரு கார சட்னி அரைக்கலாம். 4 தக்காளி, 4 வெங்காயம், 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 4 வரமிளகாய் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கும் இதுக்கும் ஒரு தாளிப்பை கொடுத்துட்டு நல்லா தவா சூடானதுக்கப்புறம் மெல்லிசாவோ திக்காவோ தோசை வார்த்து எடுத்திங்கன்னா சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு தோசை ரெடி ஆகிடும். டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த கார சட்னியோடு சாப்பிடும்போது நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.